உயிரிழப்பில் அரசியல் செய்வதா? வேளாண் துறை அமைச்சர் துரைக்கண்ணு கோவிட்-19 பாதிப்பால் உயிரிழந்ததை வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் அரசியல் செய்ய நினைப்பது கண்டனத்துக்குரியது என தமிழக முதல்வர் எடப்பாடி கே. பழனிசாமி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலக கூட்டரங்கில் கோவிட்-19 தடுப்பு மற்றும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் புதன்கிழமை நடைபெற்றது. இதில் தலைமை வகித்த பல்வேறு துறைகள் சார்பில் 8466 பயனாளிகளுக்கு ரூபாய் 45.36 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை முதல்வர் வழங்கி வைத்தார். 30 முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடக்கி வைத்ததுடன் ரூபாய் 11.35 கோடி மதிப்பிலான 15 புதிய திட்டப்பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நட்டி வைத்தார். அதன் பின்னர் விவசாயிகள், தொழில் முனைவோர், மகளிர் சுய உதவிக்குழுவினர் ஆகியோருடன் ஆலோசனை நடத்தி அவர்களது கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ச்சியாக செய்தியாளர்களிடம் முதல்வர் கூறியது, நாட்டில் கோவிட்-19 தடுப்பு நடவடிக்கையில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக உள்ளது. சுகாதாரம், வருவாய், காவல் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களின் கூட்டு நடவடிக்கையால் கரோனா தொற்று பரவாமல் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அமைச்சர் துரைக்கண்ணுவுக்கு கொரோனா தொற்று பாதிப்பு இருப்பது தெரிந்தவுடன் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவருடைய விருப்பத்தின் பேரில் காவேரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆரம்ப நிலையில் 40% இருந்த நுரையீரல் பாதிப்பு 90% அதிகரித்தது. மருத்துவர்கள் சிறப்பான முறையில் சிகிச்சை அளித்தும் பலனின்றி அமைச்சர் துரைக்கண்ணு உயிரிழந்துள்ளார். அவதூறு பரப்ப வேண்டும் என்ற காழ்ப்புணர்ச்சியில் அமைச்சரின் உயிரிழப்பில் மர்மம் உள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் கூறுகிறார். மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தது தவறு என கூறுகின்றாரா அல்லது செவிலியர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்று கூறுகின்றாரா? இவருடைய தந்தை கருணாநிதி அதே மருத்துவமனையில் தானே சிகிச்சை பெற்றார். அப்போது ஒவ்வொரு நாளும் அறிக்கை வெளியிட்டனர். அது தவறு என கூறுவாரா? இந்த ஆட்சி 10 நாட்கள், ஒரு மாதம், ஓராண்டுக்குள் முடிவுக்கு வரும் என தொடர்ந்தும் கூறி வந்தார் ஸ்டாலின். தற்போது விரக்தியால் தினமும் என்னை பற்றியும் ஆட்சியை பற்றியும் குறை கூறுவதையே முழு நேர பணியாக கொண்டுள்ளார். பூத கண்ணாடியை வைத்து பார்த்தாலும் இந்த ஆட்சியில் எந்த குறையும் காண முடியாது. அமைச்சரின் உயிரிழப்பை வைத்து அரசியல் செய்வது கண்டனத்துக்குரியது. நோயால் பாதிக்கப்பட்டிருந்த திமுகவைச் சேர்ந்த அன்பழகன், மக்களவை உறுப்பினர் வசந்தகுமார் ஆகியோருக்கு சிறந்த சிகிச்சை மற்றும் மருந்துகள் வழங்க நாங்கள் அறிவுறுத்தினோம். எனவே மக்களிடம் சென்று கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் குறித்து பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு மனிதாபிமானம் இல்லாமல் இறப்பை வைத்து அரசியல் செய்யக்கூடாது. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பது குறித்து பெற்றோர்களிடம் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறப்பு குறித்து விரைவில் அறிவிக்கப்படும். தென் மாவட்டங்களில் தொழில் தொடங்குவோர் இடம் வாங்கினால் பாதி தொகை மானியமாக வழங்கப்படும். சிப்காட் தொழில்நுட்ப பூங்கா தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பால்வளத்துறை அமைச்சர் KD Rajendra Balaji, செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் கடம்பூர் ராஜு, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ராஜவர்மன் சந்திரபிரபா, மாவட்ட ஆட்சியாளர் ரா. கண்ணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க வேண்டாம், இந்தியா விடாப்பிடி, பிரிட்டனிடம் கோரிக்கையும் முன்வைப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்புகள் பட்டியலிலிருந்து நீக்க வேண்டாம் என இந்தியா பிரிட்டனிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. 2000ஆம் ஆண்டளவில் பிரிட்டன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் சேர்த்தது. எனினும் யுத்தம் முடிவுக்கு வந்து 10 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் இலங்கை எந்தவிதமான வன்முறைகளும் இடம்பெறாததை அடுத்து புலிகள் அமைப்பின் தடையை நீக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. இந்நிலையிலே புலிகள் மீதான தடையை பிரிட்டன் நீக்க உள்ளதாக அண்மையில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதற்கு இலங்கை வெளிவிவகார அமைச்சகம் தனது கண்டனத்தை வெளியிட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் புலிகள் மீதான தடையை பிரிட்டன் நீக்கக்கூடாது என இந்தியா பிரிட்டிஷ் உள்துறை அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி மற்றும் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசா ஆகியோரின் படுகொலைக்கு புலிகளே காரணம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. கருவளையத்தை நீக்க நல்ல பாம்பை முகத்தில் தேய்த்து நூதன சிகிச்சை, தெரித்து ஓடும் இளைஞர் யுவதிகள். திருப்புவனை பகுதியில் முகத்தில் உள்ள கருவளையத்தை நீக்குவதற்காக நல்ல பாம்பை முகத்தில் தேய்த்து மரண பயத்தை ஏற்படுத்தும் சிகிச்சை நடைபெற்று வருகின்றது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பூதூரைச் சேர்ந்த குமரேசன் என்ற பாம்பாட்டி திருப்புவனையில் முகாமிட்டு அந்த பகுதியில் உள்ள கிராமங்களுக்கு சென்று மக்களின் பலவீனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி முகத்தில் இருக்கின்ற கருவளையத்தை நீக்க வேண்டுமா, தன்னிடம் உள்ள விஷப்பாம்பை வைத்து முகத்தில் தேய்த்தால் போதும், அவை இருந்த இடம் இல்லாமல் போய்விடும் என்று ஆசை வார்த்தை கூறி இந்த நூதன சிகிச்சை பெற அழைத்துள்ளார். இதை நம்பி பலரும் இந்த சிகிச்சை பெற முன்வந்துள்ளனர். அந்த பாம்பாட்டி 100 ரூபாயை வாங்கிக் கொண்டு அதிக விஷத்தன்மை கொண்ட நல்ல பாம்பை கையில் சுற்றி கருவளையத்தை நீக்குவதாக அவர்களுடைய முகத்தில் தேய்த்துள்ளனர். அப்போது பலர் பயந்து நடுங்கியபடியே இந்த சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். இளைஞர்கள் பலர் பயந்து ஓடியதையும் காண முடிந்துள்ளது. 8 மாதங்களுக்கு பின்னர் திரையரங்கில் எம்ஜிஆர் படம். திருச்சியில் குளிர்சாதன வசதி இல்லாத திரையரங்கில் 8 மாதங்களுக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை காலை திரையிடப்பட்ட எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல் திரைப்படத்தை அவருடைய ரசிகர்கள் பலரும் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கோவிட்-19 தொற்று பரவலை தடுக்க திரையரங்குகளை மூட மார்ச் மாதம் உத்தரவிடப்பட்டது. இதையடுத்து கடந்த 8 மாதங்களுக்கு மேலாக திரையரங்குகள் மூடப்பட்டன. நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் திரையரங்குகள் திறக்க மத்திய மாநில அரசுகள் அனுமதி அளித்தன. இதையடுத்து திரையரங்குகளை தயார்படுத்தும் பணியில் அதன் உரிமையாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். தயாரிப்பாளர்களின் அறிவிப்பால் புதுப்படங்கள் வெளியிடப்படவில்லை. இதனால் திருச்சி மாநகரில் பெரும்பாலான தியேட்டர்களில் செவ்வாய்க்கிழமை காலை காட்சி திரையிடப்படவில்லை. திருச்சி பாலக்கரை பகுதியில் உள்ள பேலஸ் திரையரங்கில் உரிமை குரல் திரையிடப்பட்டது. 3 நாட்களுக்கு இந்த படம் திரையிடப்படுகிறது. தீபாவளி முதல் தெலுங்கு ரீமேக் படம் திரையிடப்பட உள்ளது. இதேபோல மாநகரில் 4 திரையரங்குகளில் செவ்வாய்க்கிழமை படங்கள் திரையிடப்பட்டன. ரசிகர்கள் சமூக இடைவெளியுடன் நின்று டிக்கெட் பெற்றனர். கைகளை சுத்தப்படுத்த கிருமி நாசினி வழங்கப்பட்டது.
இருக்கையில் சமூக இடைவெளியுடன் அமர வைக்கப்பட்டார்கள். பேலஸ் திரையரங்க உரிமையாளர் சந்திரசேகர் கூறுகையில், திருச்சியில் 4 தியேட்டர்கள் செவ்வாய்க்கிழமை திறக்கப்பட்டு பழைய படங்கள் திரையிடப்பட்டுள்ளன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.